பிரியாணி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சாப் சாப்பிடு தம்பி, நீ கேட்டதே போதும். பிரேம சாப்பிட்டு வா. நான் கேள்வி கேட்கலையா, ஜஸ்ட் சொன்னேன். என் வீட்டு பக்கத்தில் முருகன் சாங் சாங்கா ஓடுது. அப்படியா? என்ன அங்க கோவிலா?
இதெல்லாம் இருக்கு.
கேட்டுட்டே இருக்கலாங்க. கேட்க கேட்க ஆனந்தமா இருக்கும் முருகர் சாங். உங்க ஃபேமிலி பத்தி என்ன சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க. எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு பாப்பா இருக்கு, அவ்வளோதான். வேற என்ன சொல்லணும்?
நான் ஜட்டு மட்டும் போடுறேன், இருக்காங்க.
அப்போ நாங்கெல்லாம் நமத்து போனவங்களா? ஆமா. நீ இப்ப மடிச்சதெல்லாம் இப்போ களைச்சு விட போற. நீ எடுத்துட்டு வராத, களைச்சிருவ.
எங்க இருக்குது?
நீ வெய், நான் அம்மா எடுத்துக்கிறேன். நீ எடுத்துட்டு வர, இங்க வை, இங்க வச்சிரு.
இல்லையா?
ஆ, உன்னது மட்டும் எடுத்துட்டு வந்து வை.
இந்த இந்த
நர்மு ரெண்டு வேணாம், ரெண்டு வேணாம், களைஞ்சிரும், இடம் பத்தாது. நர்மு வரீங்களா இன்னைக்கு ஒரு மணிக்கு பேங்க்ல போயிட்டு? ஏங்க நீங்க வேற, நீங்க போய் கொள்ளடிச்சிட்டு வாங்குங்க, நான் வரலங்க. டியோ
இது உங்க அம்மாது.
டியோ டியோ, நான் வரல டியோ.
போ.
அம்மா
டபுள் டச் போட்டு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படியே இங்கே வை. உந்து மட்டும் எடுத்துட்டு வா, இந்த எடுத்துன்னு வராத. நானே எடுத்து வச்சுப்பேன்ல, நீ எதுக்கு இப்போ இதை எடுத்துட்டு வர? நீ பேபியா இருக்கும்போது இதுக்கு மேல குறும்பு பண்ணிருப்பாயின்னு. இல்ல, நான் மட்டும் இல்ல, அப்ப பிறந்த யாரு குறும்பு பண்ணா?
இது எடுத்துட்டு போ. அப்பதான் ரெண்டு செட்டா வைக்க முடியும்.
நைன்டிஸ் கிட்ஸ்லாம் அமைதியா பயந்துட்டு இருப்போம்.
செட்டா வை, எடுத்துன்னு போ.
இவ்வளவு குறும்பு இப்ப இருக்க பசங்க மாதிரிலாம் யாரும் பண்ணல. ஹவுஸ் மேனேஜர், ஆமா, ஆஃபீஸ் ஒர்க் தாங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் வேணாம் எனக்கு டியோ, எனக்கு வேணாப்பா அந்த பாவப்பட்ட காசு. ஐயோ, நீங்களே வச்சுக்கோங்கங்க. எங்கடா ஆல்ரெடி பேங்க் இருக்கு,
மேல uniform
Indian bank, Narmada Indian bank. அப்போ நீ என்ன சமத்து பாப்பான்னு?
பேக்கெட்
இல்ல இல்ல, அப்படி சொல்ல வரல. அப்ப யாருமே அப்படி பண்ணலன்னு சொல்றேன். இப்ப இருக்க பசங்க மாதிரி அப்படி சொல்றேன். எல்லாரையும் தான் சொல்றேன். அந்த அளவுக்குலாம் பண்ணல, பண்ணவும் மாட்டாங்க, பண்ணவும் தெரியாது.
அவ்வளவுதான், உந்தெல்லாம் காலி.
இப்பதான் அப்படி. ஜெயா மாப்பி, அப்போ உங்க பேங்க்ல நானும் நர்மு குட்டி கொள்ளையடிப்போம். பேங்கே ஒரு நர்மதா இந்தியன் பேங்க் சொல்றாரு, புரியுதாட்டியோ?
இதெல்லாம் இதெல்லாம் இங்கே பீரோ,
I am manager.
அம்மா வச்சுப்பாங்க.
பதினேழாவது லைக் வாங்க அன்பே சிவம்.
பீரோல வைக்கிறேன்.
ஏன் லைவ் வரல நீங்க? நேத்து ஒரு நாள் வந்தீங்க, அப்புறம் வரல.
இதெல்லாம் பீரோல வச்சுப்பியாமா?
ஆமா, அது பீரோல வைக்கிறது, அங்கேயே வச்சிரு.
இருமா
இது மட்டும் தான் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்கணும். இது இல்ல, அது அங்க வையி.
இருமா,
வந்து நீ ஆஹ், வந்து ஆஹ், பீரை தந்து வைப்பல, அப்போ கொடுக்குறேன்.
ஓகே ஓகே நம்புறேன். ஆ சரி,
இருக்கிறேன்.
நல்லா இருக்கு ஞாபகம். அன்பே சிவம் ஞாபகம் இருக்கு தம்பி. என்னது யார் என்னது யாருமே பண்ணல.
இன்னொன்னு இருக்கா? இந்தா. பாவாடை.
குறும்பு சொல்றேன், ரொம்ப சேட்டை பண்ணிருப்ப அப்படின்னு சொல்றாப்ல கிருஷ்ணா. நைன்டிஸ் கிட்ஸ் யாரும் அவ்வளோவா சேட்டை பண்ணல, குறும்பு பண்ணல. டூ கே கிட்ஸ்க்கு அப்புறம் தான் ரொம்ப வாழு வாழா இருக்குங்கன்னு சொன்னாங்க ஜெயராஜ். அது நல்லா தானே, கொள்ளையடிச்சிட்டு அவங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிப்பாங்க.
அம்மா பாவணுமா? ம்.
அப்படி சொல்ல வரீங்களா டியோ?
அம்மா உழுது.
கொள்ளையடிக்க பார்ட்னர் அதுதான் சொன்னேன், இங்க இடம் பத்தாது அங்கேயே வெயின்னு சொன்னாலும் கேட்க மாட்ற. ஏதாவது பண்ணிட்டே இரு நீ. பேங்கை கொள்ளையடிக்க பார்ட்னரை பேங்க் ஓனரையவே கூப்பிடுறது.
அவ்வளோதானா?
ம் ம் கொள்ளை என் பேங்க் கொள்ளையடிக்க என்னைய கூப்பிடுறாரு அவரு. ஆமா ஆமா உண்மைதான் உண்மை தானே ஜெயராஜா?
இந்த நகைங்கெல்லாம் எடு.
கேட்டுக்கோ கிருஷ்ணா.
நகைங்கெல்லாம் வளையல் எல்லாம் எடுத்து எடு.
நைன்டிஸ் கிட்ஸ் இன் நைஸ் பொண்ணு நம்ம இல்லை, எல்லாரையும் தான் சொல்றேன்.
எடுத்து கவர்ல போடு.
நைன்டிஸ்ல பிறந்த எல்லாரையும் தான் சொல்றேன் நான்.
கம்மல்லாம் டப்பால போடு.
எதுக்கு?
எல்லாரும் சமத்து தான்.
பின்ன அப்படியே வைப்ப கட்டில் மேல
ஜல்லிக்கட்டு காளை திருவிழாக்கு போயிருந்தேன். அப்படியா? சரி சரி. பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா, பார்க்க போயிருந்தீங்களா? அன்பே சிவம்
படுக்கணும்ல, அதான் எடு.
சொல்லுங்க. நர்மு பேசாம நான் திருட்டு மாடு பிஸ்னஸ் பண்ணு. ஏ என்ன ஒன்னாச்சும் நல்லா உருப்படியா இருக்கா? திருட்டு மா.